அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முகமன் கூறுதல். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறை குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் முகமன் கூறுதல் குறித்து சொல்லப்பட்டுள்ளதை இப்போது பார்ப்போம். முகமன் கூறுதல்: வீட்டிற்குள் நுழையும் போது சலாம் கூறுதல். வீட்டிற்குள் நுழையும் போது சலாம் கூறி நுழையும் வழக்கம் நம்மில் அதிகமானோரிடத்தில் இல்லை. ஆடு மாடுகள் முறையின்றி நுழைவதைப் போன்றே ஆறறிவு பெற்ற நாமும் நடந்து கொள்கின்றோம். நாகரீகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் இக்காலகட்டத்தில் இந்த ஒழுங்கு பேணப்படுவது இல்லை. தன்னுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சலாம் சொல்லியே வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என நம் மார்க்கம் பணிக்கின்றது. ஒருவருடைய வீட்டிற்கு நாம் செல்லும் போது அவர் எந்த நிலையில் இருப்பார் என்பதை நாம் அறிந்திருக்க மாட்டோம். பெண்கள் பெரும்பாலும் வெளியே தங்களுடைய உடல்களை மறைக்கும் அளவுக்கு வீட்டில் மறைக்க மாட்டார்கள். தன்னுடைய வீடு என்பதால் ஆடை விஷயத்தில் கவனக்குறைவாக இருப்பார்கள். வருபவர் சலாம் கூறி அனுமதி பெற்று நுழைந்தால் யாரோ ஒருவர் வருகிறார் என்று அவர்கள் புரிந்து கொண்டு எச்சரிக்கையாக நடந்து கொள்வார்கள். பிறரது வீட்டில் அனுமதியின்றி நுழைவது ஒழுக்கக்கேடான செயலாகவும் உள்ளது. மனிதனுக்கு ஒழுக்க மாண்புகளை கற்றுத்தருகின்ற இஸ்லாம் இந்த ஒழுங்குமுறைகளை மிகவும் வலியுறுத்தி சொல்கின்றது. சலாம் கூறாமலும் அனுமதி பெறாமலும் வீட்டிற்குள் நுழைவதை தடை செய்கிறது. நம்பிக்கை கொண்டோரே, உங்கள் வீடுகள் அல்லாத வேறு வீடுகளில் அவர்களின் அனுமதி பெறாமலும் அவ்வீட்டாருக்கு சலாம் கூறாமலும் நுழையாதீர்கள். இதுவே உங்களுக்கு சிறந்தது. இதனால் பண்படுவீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 24 வசனம் 27. அங்கே எவரையும் நீங்கள் காணாவிட்டால் உங்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் வரை அங்கே நுழையாதீர்கள். திரும்பி விடுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் திரும்பி விடுங்கள். அதுவே உங்களுக்கு பரிசுத்தமானது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 24 வசனம் 28. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருடைய இல்லத்திற்கு செல்லும் போது 3 முறை சலாம் கூறி அனுமதி கோருவார்கள். பதில் வந்தால் வீட்டின் உள்ளே செல்வார்கள், இல்லை என்றால் திரும்பி சென்று விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் பின் உபாதா அவர்களிடம் அவர்களின் வீட்டின் உள்ளே வர அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று சலாம் கூறி அனுமதி கோரினார்கள். சாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்காதவாறு வேண்டுமென்றே வ அலைக்கும் சலாம் வ ரஹ்மத்துல்லா என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை சலாம் சொல்ல சாதும் 3 முறை பெருமானாருக்கு கேட்காதவாறு பதில் சலாம் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பிவிட்டார்கள். சாத் அவர்களை பின்தொடர்ந்து சென்று, அல்லாஹ்வின் தூதரே, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். நீங்கள் கூறிய சலாம் அனைத்தும் என் காதில் விழாமல் இருக்கவில்லை. உங்களுக்கு கேட்காதவாறு உங்களுக்கு நான் பதில் கூறினேன். உங்களது சலாத்தையும் பரக்கத்தையும் நான் அதிகம் பெற விரும்பினேன் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அகமத் 12406. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.